Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
அரசு அரிசி ஆலையில் எலியை பிடிக்கச் சென்ற இயந்திரத்தில் சிக்கிய ஏழு அடி நீள சாரப்பாம்பை இயந்திர பாகத்தை வெட்டி பாதுகாப்பாக மீட்கப்பட்ட பாம்பு வனப்பகுதியில் விடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் எருக்கூர் கிராமத்தில் அரசு நவீன அரிசி ஆலை அமைந்துள்ளது. இங்கு நெற் உலர்த்தும் இயந்திர பகுதியில் எலியை பிடிக்க வந்த சாரைப்பாம்பு இயந்திரத்தின் உள்ளே புகுந்துள்ளது. அங்கு எலியை விழுங்கியதால் இயந்திரத்தை விட்டு வெளியே வர முடியாமல் பாம்பு உள்ளேயே சிக்கியுள்ளது. இதனை அறிந்த ஆலை ஊழியர்கள் பாம்புபிடி இளைஞரான தினேஷ்குமாரை அழைத்துள்ளனர். இதனையடுத்து அங்கு வந்த தினேஷ்குமார் இரண்டு மணி நேரம் போராடி இயந்திரத்தின் வலைப்பகுதியை வெட்டி அறுத்து உள்ளே சிக்கி தவித்த ஏழு அடி நீளமுள்ள சாரை பாம்பை மீட்டு பாதுகாப்பாக வனப்பகுதியில் விட்டார்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.